அருங்காட்சியகம்க்கு வந்திருக்கோம். யார் யார் வந்திருக்கோம்னா, டுபாக்கூர் நம்பர் 1, டுபாக்கூர் நம்பர் 2. ஏன் சாமி? நான் தான் திட்டுறேனா? ஜிபே இருக்கு மேன், ஜிபே இருக்கு. ஆனால் கண்ணாடி ஏற்றி விடுங்கப்பா. இப்போ வந்து அருங்காட்சியகம்குள்ள அம்மாவும் பிரபண்ணனும் உள்ளே போகிறாங்க.
நானும்
நம்ம டுபாக்கூர் நம்பர் 1 உள்ளே போகிறாங்க.
திட்டாத.
அங்கே பாரு, மானு, புலி, சிரத்தை, மர்னாலிக்கா எல்லாம் இருக்கிறாங்க. வாணா, ஆஃப்டர் லாங் டைம்க்கு அப்புறம் மனோஜ் வரான். ஸோ முன்னாடி என்ட்ரன்ஸ் வந்து இல்லைங்கன்னா அடல்ட்டுக்கு 30, சில்ட்ரன்ஸ்க்கு 10. நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டு தான் வரணும். ஏன்ஷியன் காயின்ஸ், மிக பழங்கால நாணயங்கள், பார்த்துக்கோங்க மக்களே. எங்கே இந்த காயினை காணுதுல? இருக்குப்பா இருக்குப்பா. 1660, சாரி 867 பாருங்க அந்த காயின் எப்படி இருந்துச்சுன்னு. அதுதான் காயின். 1920 இந்த காயின் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்களேன்.
இங்க பாரு,
Egypt coin, Pakistan coin, France coin, Germany coin, Italy.
India கையில India
அது இண்டோ பிரான்ஸ் மயிலு.
எங்க இந்தியா ஏ இந்தியா காயின்ஸ் பாரு.
பிஆர் இந்தியா. அது இந்தியா இல்லை சாமி,
India
India தனியாக போட்டிருப்பாங்க பாரு.
Indo East India company
East Indian company, Germany, அதுதான் India. Indian states under East Indian companies, France, Germany, Mughal, ancient South India, Pandya, Great Britain, இந்த மாதிரி Indian states, Maldives, Zimbabwe, Somalia, Saudi, Jordan, Syria, இந்த மாதிரி எல்லா நாட்டுக்கும் வச்சுருக்காங்க.
இதே மாதிரி நம்மளுது ஒன்று இருக்குண்ணா.
பிள்ளுங்க பிள்ளுங்க மான் கொம்பு, இந்த ஒரு சங்கு. வரும்போது பார்த்துக்கலாம். அது இப்படி போயிட்டு அப்படி வரும்போது பார்த்துக்கலாம்.
முதுமக்கள் தாலி.
ஏங்க பைசன் தேன் கூட வந்து வச்சுருக்காங்க. நம்ம பார்க்க தேன் கூட அதான் மேலே.
என்ன இது? என்ன இங்க இமயமலையில உள்ள ஆட்டுக்குட்டி.
வைல்டு பஃபலோ, காட்டெருமை. என்ன இது? என்னது என்னது
இது அந்த காலத்துல இறந்துட்டா இதுக்குள்ளார தான் போட்டு வச்சிருவாங்க.
இதில் எப்படின்னு ஒரு பணத்தை அடைக்க முடியும் இறந்தவங்கள?
அது சின்னவங்க இருக்கு, இது பெரியவங்க இருக்கு.
முதுமக்கள் தாலி, இது முதுமக்கள் தாலின்னு தான் போட்டிருக்கு.
எல்லாமே அப்படிதான் இருக்கு.
ஏங்க இந்த பானை வந்துட்டு யாராவது அந்த முன்னோர்கள் வந்து இறந்தாங்கன்னா இதை கூப்பிட்டு அடைச்சி வச்சிருவாங்களாமா?
இது என்ன அகலமா இருக்குது என்ன தம்பி?
ம். சுடுகாட்டுல
சுருட்டி நம்ம மடக்கி போட்டுருவாங்களோ?
இங்க பாரு எறும்பு.
ஃபியூனரல், ஆமாம் அப்படித்தான் இருக்கு. ஃபியூனரல் பியூரியல் பாட், மீனோட பல்லா.
மீனோட பல்லு
என்னது ஓடுது?
140 million years old teeth of big fish.
ஒரு மில்லியன்னா 10 லட்சம். சாமி.
ஒரு கோடியே
10 லட்சம் ஒண்ணுன்னா 100ன்னா 10ன்னா 1 கோடி, 10 கோடி, 10 கோடி, 14 கோடி வருஷம்.
ஆனால் 14 கோடி வருஷம் அந்த மீன் பல்லு. அடே சாமி.
காட்டெருமை.
இதெல்லாம் அந்த காலத்தோட
பானைகள், பிளாக் அண்ட் ரெட்.
எலும்பு.
இதெல்லாம் சட்டிங்க.
இறந்தவர்களின் எலும்பு.
எலும்பு.
இதெல்லாம் எலும்புங்க, பார்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க.
ஸ்லோவாக எடுத்துட்டோம்.
இதில் என்னதுன்னா மாடல்ஸ் ஆஃப் கவர்மெண்ட்ஸ் பெருமாள் மலை ஏரியாவா?
என் புக்கில் வந்திருக்கு, இது என் புக்கில் வந்திருக்கு.
இதெல்லாம் என்னதுண்ணா இது?
இதுதான் வீடு.
பெருமாள் மலை பழங்குடியினர் மாதிரி வீடுகள்.
பழங்குடியினர் மாதிரி வீடுகள். ஓ, இப்படிதான் வீடு இருந்துச்சு. ஓ மக்களே,
பெருமாள் மலைன்னா அது எங்க இருக்கு?
தெரியல அந்த பெருமாள் மலை, பெருமாள்
நான் வந்து இப்படி
நாம வந்தோமா அங்கேயா?
தெரியலையே.
இருக்குல்ல, இது வந்து புதைச்சிட்டு இருந்தாங்க
அந்த காலத்தில் பெருமாள் மலையில் பழங்குடியினோட வீடு இந்த மாதிரி தான் டிசைன் இருக்குமாமா, பார்த்துக்கோங்க.
5000 வருஷம், 5000 வருஷம் பிஃபோர் கிறிஸ்டு.
இங்கே அதுவும் இல்லாமல் இது 5000 வருஷத்துக்கு முன்னாடி,
இப்போ 2025ஆ?
அந்த காலத்துல வீடு.
அப்போ 7025 வருஷத்துக்கு முன்னாடி
7025 வருஷத்துக்கு முன்னாடி பழங்குடியினரோட அந்த வீடு வந்து எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்க. இப்படி தான் வசிச்சாங்களாமா, இந்த மாதிரிலாம் தான் வசிச்சாங்களாமா.
வீட்டோட ஸ்ட்ரக்சர்.
இந்த வீட்டுடைய ஸ்ட்ரக்சர்லாம் இப்படி தான் இருந்துச்சாமா.
ஆதி மனிதர் குடியிருப்பு.
பாருங்க, இப்படி தான் வாழ்ந்துருக்குறாங்க. நமக்கு இன்னைக்கு வீடு கட்டி கொடுத்து எல்லாம் இருந்து கொழுப்பு ஆடுது.
சும்மா மேலே ஓடு மாதிரி வச்சிடுறாங்க.
மனித கல்லறையின் மாதிரி. மனித கல்லறை இப்படிதான் இருக்கும்.
அதே மாதிரி பார்த்துக்கோங்க, மனிதனோட கல்லறையும் அந்த காலத்தில் இப்படி தான் இருந்துச்சாமா, 3000 வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி மேலே காமிக்கிறேன், இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பறவை. தேன் குடிக்கும் கழுகு. இது வந்து தேனை மட்டும் இந்த கழுகு குடிக்குமாமா. இது வந்து கொண்டை கழுகு.
புறா வந்து
இது என்ன கழுகு பேர் போட்டிருக்கா?
சும்மா நின்றுட்டே தான் இருக்கும்.
இது என்ன கழுகு?
அது யார் தெரியும்?
போட்டிருக்காங்க. பெங்கால் கழுகு. இருவாச்சி பறவை. இருவாச்சி பறவைங்க. இந்த பறவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இருவாச்சி பறவை.
ஆசிட்ல முக்கி வச்சுட்டாங்கன்னா அது அப்படியே இருக்கும்.
எதில் முக்கி வச்சிருவாங்க? எதில் முக்கி வச்சிருவாங்க?
அது ஒரு ஆசிட் மாதிரி ஒரு இதுடா, அதை முக்கி வச்சுட்டாங்கன்னா அது கெடவே கெடாது, ஒரிஜினல் மாதிரி அப்படியே இருக்கும்.
ஆ ஆ ஆ கிடவே கிட. ஏங்க இந்த பறவை எல்லாமே ஒரிஜினலுங்க. ஏதோ ஒரு வந்து ஆசிட் வந்து அதில் முக்கி டிப் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அது வந்து கெடாதாமா. ஸோ அப்படியே வச்சுருக்காங்க, பார்த்துக்கோங்க. எனக்கு இருவாச்சி பறவை ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்க, அது என்ன கூடு? எலும்பு கூடு.
பன்னி பன்னி
400 கிலோ கொண்ட வீட்டில் வளர்த்த பன்றியோட எலும்புங்க அது. 400 கிலோ வந்த பன்னி அந்த எலும்பை கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இதுவும் கழுகு. ஃபிஷ் ஈட்டிங் அவுல். இது வந்து மீனை மட்டுமே சாப்பிடுமாமா இந்த அந்த. ஏய் கதண்டு கூண்டு, கதண்டு கூண்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பிளாக் ஈகிள். இங்க பாருங்க தேன்கூடு, இது எல்லாமே தேன்கூடு. சங்கு வகைகள், சங்கு வகைகள் இது எல்லாமே. நட்சத்திர ஃபிஷ்ஷு இங்கே பாருங்க, நட்சத்திர ஃபிஷ்லாம் பாருங்க.
யானையின் பாலம்.
யானையோட காலுங்க இங்கே பாருங்க, யானையோட கால் எத்தனை பெருசு இருக்கு, ஆனால் எத்தனை வருஷத்துக்குன்னு தெரியல.
நெகமா காலா?
எலிஃபென்ட் ட்ரங்க் ஜாயின்ஸ் போன், யானை தும்பிக்கையின் இணை எலும்பு பாருங்க எத்தச்சோடு இருக்கு.
அப்ப அது யானையின் பல்லா
அது யானையின் பல்லா? ஏய் யானையோட பல்லா அது?
இருக்கா?
அட்டேங்க அப்பா, என்னோட தொட சைஸ் இருக்குது.
ஒரு பல்லு பாரு.
இது என்னது? அது யானை இடுப்பெலும்பு,
யானையின் இடுப்பு எலும்பு, யானையின் கால் எலும்பு.
எங்கப்பா
யானையோட கால் எலும்பு.
தண்ணி இருக்கு.
எத்தனை தண்டி இருக்கு மயில் பாரு.
அந்த பக்கம் ஃபுல்லா பாம்பு தண்ணியில
இங்க பார்க்கலாம் பாரு.
இங்க பாரு, கதம்ப வண்டி.
கதண்டு குண்டு, கதண்டு இது பேரு. கதம்புன்னு சொல்லுவாங்க, கதண்டுன்னு சொல்லுவாங்க.
இது தலையா
மக்களே, முதலின் தலை இது. டால்பின் பாடி போன்ஸு இது எல்லாமே. இது டால்பின் கடல் விலங்கின் தலை. மக்களே, இந்த மானு உண்மைதானாமா, ஒரிஜினல் மானு செத்து போனது.
அத்தோ பெருசா
இது மாதிரி முக்கிய அதுலயே முக்கிய வந்து இப்படி தொங்க போட்டு வச்சிருக்காங்க பாவம்.
ஆசிட் நாங்கப்பா.
கலைமான் இதுதான் பார்த்தோம் காலையில. கலைமான்னா கலைமான் தானே காலையில் பார்த்தோம். காலையில் கலைமான் தானே பார்த்தோம். காலையில் பார்த்தது, காலையில் பார்த்தோமே கலைமான் தானே. ஓடிச்சு ரெண்டு.
இறந்தவர்களின் உடலை அங்க சொன்னோம்ல,
நான் சொன்னலடா அங்க பானை அதே தான்டா.
Dead body was put inside and buried.
இது பெரிய size.
வயது முதிர்ந்தவர்கள்
அப்ப இதுக்குள்ள இருக்குமா?
இறந்தவர்கள்
மயக்கமாக பல நாள் நோயுற்று
செத்து போனதுக்கு அப்புறம்
உடலை உள்ளே வைத்து அடக்கம் செய்தும் யானை பானை.
துயர கருணை கொலை அடிப்படையில் உயிருடனே போட்டுருவாங்களாமா. பானையின் உள்ள வைத்து அடக்கம் செய்யப்பட்டார்களாம்.
வயது முதிர்ந்தவர்கள் மயக்கமாக பல நாட்கள் நோயுற்று துயருற்றால் கருணை கொள்ளை அடிப்படையில் உயிருடன் பானையில் உள்ளே வைத்து அடக்கம் செய்யப்பட்டார்கள்.
கருணை கொலை அடிப்படையில் செய்யப்பட்டார்கள். உயிர் இருக்கும் போதே
அதாவது வயசாகி முடியாம அப்படி இருக்கும்போது.
ரொம்ப வந்து மயக்கமா பேசாம
ஏய், இது என்ன எருமை? எந்த எருமை? Head of a wild buffalo, காட்டெருமையின் தலை.
காட்டெருமையின் தலை.
தான் வந்து பார்த்தீங்கன்னா கழுதையோட எலும்பு. Please do not touch anything.
இத்தனை குருவிகள் பாத்தியா? இதெல்லாம் உயர்ந்த குருவிகள் பாத்தீங்களா? இந்த குருவி
இதெல்லாம் என்னது? எதுவுமே போடாம இருக்கு பாருங்க.
அந்த
எவ்வளோ பறவை இனங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே 153 வரலும் காமிக்குது. ஸோ அதுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். நான் சுற்றி காமிக்கிறேன் எவ்வளோ பறவை இருக்குது அப்படின்ட்டு. எனக்கு இங்கிலீஷ், அதாவது சயின்டிஃபிக் அந்த பயாலஜிக்கல் நேம்லாம் எனக்கு தெரியாது.
எங்க பாரு, கூடு பாத்தியா? கூடு போல இருக்கு பாத்தியா?
சில பறவையோட நேமு நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க, நேம் போர்டு இருக்குது.
அப்படி வீடியோ எடுத்து
கீழே பாருங்க, வாத்து அது இதுன்னு எக்கச்சக்கமாக இருக்குது.
கிங்ஃபிஷர் இருக்கா? இங்க இருக்கு.
கிங்ஃபிஷர் தான் அங்கே இருக்குது. உட்பிக்கர்.
உட்பிக்கர்.
எனக்கு இந்த பயாலஜிக்கல் நேம்லாம் படிக்க தெரியாது, அதனால் நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க.
ஏன்னா இவரு படிப்பாளி இல்லை, அதனால ஒரு கோழி, சேவல்,
கோழி சேவல், அதில் காட்டுக்கோழி சாமி.
கழுகு, வேற நமக்கு தெரிஞ்சதா
இது வந்து ஒரு பெட்ஷீட்டோ சால்வே கிடையாது. இது என்ன தெரியுமா? அங்கே இருந்து இந்த சென்டரா வருதுல்ல, இது எலும்பு. எதனோட எலும்பு தெரியுமா?
போட்டிருக்கும் பாரு, மலைப்பாம்பின் முதுகெலும்பு,
மலைப்பாம்பின் முதுகெலும்பு. அங்கே பாருங்க, 14 அடி.
அப்பா
இது 14 அடி கொண்ட ஒரு வீடே வந்து பார்த்தீங்கன்னா 13 அடி தான் அந்த சீலிங் ஹைட்டு, அந்த காங்கிரீட் போடுற லெவலில். இது அதுக்கு மேலே ஒரு அடி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பைத்தானோட தோல், மலைப்பாம்போட தோல் 12 அடி. இதுவும் பைத்தான், இதுவும் மலைப்பாம்பு, இது சாரப்பாம்பு. ஏன் இதெல்லாம் உசுரோட பிடிச்சி வைக்க வேண்டியது என்ன முடியல?
கடிக்கிறதுக்கா?
அடேங்க அப்படி. இங்கே பாருங்க, கரடி, கரடியின் தோல்.
பட்டாம்பூச்சி, கரடியின் தோல்.
அது கருஞ்சிறுத்தை. கருஞ்சிறுத்தை என்ன ப்ரௌன் கலர் இருக்குது?
உண்மைதானா?
உண்மையான தலை தான்டா கேசவ. அதுவும் அது கரடி, அது கருங்கரடி இல்லை, கரடியின் தோல்.
அது போற வச்சு சொல்ல கரடியும் தோல்.
பட்டாம்பூச்சியின் வகைகள் பத்தியா எத்தனை?
இங்கே பாருங்க பட்டாம்பூச்சியோட வகைகள். இதுவுமே எல்லாமே உண்மையான உயிருடன் இருக்கிற பட்டாம்பூச்சி தான்.
இது கூட ஒண்ணு கூட பார்த்தது இல்லை.
ஸோ எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது, நான் ஒன்றும் படிக்க விரும்பல.
அதை பார்த்துருக்கோம் நாம.
அது அங்க அந்த லிஸ்ட் எல்லாம் பார்த்தாச்சு.
அதெல்லாம் பார்த்துருக்கோம். இதெல்லாம் பார்க்கவே இல்லை.
குட்டி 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 குட்டியா இதெல்லாம்
இது அது
ஏய் தொடக்கூடாது, தொடாத பாப்பா, தொடாதேன்னு போட்டுருக்காங்க.
நிறைய
இவ்வளோ பெரிய காட்டெருமை, அது ஃபோனில் உங்களுக்கு சின்னதாக தெரியும். கொப்புரானு நம்ம மனுஷனுடைய ஒரு 20 தலையை முட்டி வச்சா எப்படி இருக்கும், அத்தை பெரிய தலை அது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே குள்ளநெறி இருக்குது, நீர்நாய் இருக்குது. இது என்னது? புணுக்கு பூனை. புணுக்கு பூனையோட அந்த சென்ட்டை எதுவும் சொல்லுவாங்க, அது கழுவி எடுத்து.
அது சிறுத்தை
ஏன்னா புணுக்கு பூனையோட சென்ட்டை என்னமோ சொல்லுவாங்களே, அது என்னது?
அதாவது
இங்கேயும் இருக்குது புணுக்கு பூனை, இங்கே இருக்குது.
புளக் புளக் புளக்.
புழுங்கு போகணும்.
அடுத்தது பழுப்பு
அது என்னது?
பறக்கிற அணில், பறக்கிற அணில்.
வண்ண பறக்கும் அணில்.
பறக்க முடியலன்னா இந்தியாவில் இருக்குதானே தெரியல.
இங்கே பாருங்க, பழுப்பு வண்ண பறக்கும் அணில் எத்தாச்சோடு இருக்குது. இது என்னது?
முள்ளமன்றி.
முள்ளமன்றி,
இங்க பாரு, இது
என்னது?
காட்டாடு.
குறைக்குமா?
இது குறைக்கும் மான், மான் குறைக்குமாங்க.
குறைக்கும்
இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க, என் வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. சருகுமானு, என்ன சருகுமானா?
சரகுமார்.
வளர அத்தச்சோடு தானா? அடுத்தது சிறுத்தை பூனை, குரங்கு, முயல், சிறுத்தை பாருங்க அப்படியே வச்சிருக்காங்க.
ஏய், அங்க பாரு, சிறுத்தை பூனை. ஏய்
அடுத்தது வந்து காட்டு நாய். அங்கே டாப்ல இருக்கு. எனக்கு கிளார் அடிக்குது இந்த ஃபோனு, அவங்க அந்த லைட்ஸ்லாம் போட்டிருக்காங்களே, அதனால எனக்கு இது.
மானை பார்த்தா பயமா
அங்கே வந்து மரநாயின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அப்புறம் அந்த இதெல்லாம் என்ன பேர் போடல.
வைல்டாக்கி சாஞ்சு போச்சு.
எறும்பு தின்னி அங்கே போட்டிருக்கு பாரு.
எதுனா இதுதான் எறும்பு தின்னி.
உடும்பு, உடும்பு ஆ கீரிப்பிள்ளை, நீலகிரி மந்தி, நீலகிரி மந்தி, உடும்பு,
உடும்பு பாரு எப்படி இருக்குது. மங்கூஸ் அது உடும்பு.
அணில் பறக்குமோ?
மங்கூசு, என்னென்னமோ வச்சுருக்குறாங்க. கழுகு, அந்த என்னென்னமோ குரங்கு இதெல்லாம் வச்சுருக்காங்கப்பா சாமி.
லைஃப் வந்து கீழே விழுந்துச்சுன்னா
சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு காட்டு, அதை எடுத்து தலையில் வை சாமி, அதை எடுத்து தலையில் வை, தலையில் வை. ஏ மான் கொம்பு, மான் இதெல்லாம் இருக்குப்பா. பாப்பா இங்கே பாரு, கேமரா அங்கே தான் இருக்கு, நீ எடுத்து தலையில் வை, நான் சொல்கிறது கேளு.
ஐயோ
அட இங்கே பாரு, இங்கே வாதா பாப்பா, இப்படி வையே, நான் சொல்றதுக்கு. பாப்பா பாப்பா இங்கே பா, அட திருப்பி வைடா.
ஏன் தலையில
ஆ வச்சுக்கோ, தலைக்கு மேலே வை. ஆ தலை மேலே வச்சுக்கோ. காட்டருமே காட்டருமே. சரி வை வை. அது அந்த இருக்கு, நான் பார்த்துட்டேன், இங்கே தெரியாது. கடல் யானைங்க, கடலூர் யானை இருக்கா? நீர் நாய் தான், நீர் யானை. யானையோட தலையை பாருங்க, எத்தா சைஸ்ன்னு. இது வைல்டு பஃபலோ அங்கே இருக்கு. அப்படியே சாமிங்க தலையை பாருங்களேன், எமாம் பெரிய தலை.
இங்க பாரு, முட்டை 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 பறவைகள் முட்டை.
இதெல்லாம் காயின்ஸுங்க. வரேன் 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 வரேன். இது எதோட தலை? புள்ளிமானோட தோல்.
இது இது என்னங்கண்ணா?
அல்சேஷன் நாய், அல்சேஷன் நாயெல்லாம் பெரிய ஒரு இதுவா? மயிலை பாருங்க அப்படியே மாட்டி வச்சிருக்காங்க. இது மானு, மான் தோல். இதெல்லாம் பட்டர்ஃப்ளை தான். பூச்சி இனங்கள் பாருங்க, எவ்வளோ வண்டு இனம் இருக்கு. முட்டை முட்டை, அந்த குருவி, காக்கா, லொட்டு லொசுக்குங்கிறது எல்லாத்தோட முட்டை எடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் தேனினோட இதெல்லாமே தேனி வகை தானே. வண்டு இனங்கள், பட்டர்ஃப்ளை.
ஏய், இந்த வண்டுல நம்ம பாத்துருக்கோம்ல,
அந்த வண்டெல்லாம் பார்த்தேன்.
இதெல்லாம் பாருங்க, துளி துளி துளின்னு என்னென்ன வண்டு அத்தனை இருக்குது, அவ்வளோ இருக்குது.
கூட தெரியல, இதெல்லாம் ஒண்ணு கூட தெரியல.
மைக்ரோஸ்கோப் போட்டு
வேற தேனி வகை இவ்வளோ இருக்குது. அடுத்து வெட்டுக்கிளி, வெட்டுக்கிளியோட இது பாருங்க எத்தனை ரகம் இருக்குது.
கீழே பாரு பட்டா.
எல்லாத்தையும் உரிச்சு தொங்க விட்ருக்காங்கப்பா இவங்க.
அப்பனா எல்லாம் கண்டு
தயிர் பூச்சாமா கேசவ சொல்கிறான்.
பட்டாம்பூச்சி.
தேன் பூச்சி பேரு.
தேன் கூடுங்க.
தேன் கூடு பட்டாம்பூச்சி.
தயிர் சிலுப்பியாமாண்ணா?
ஆ, தயிர் சில்பியா?
தயிர் சிலுப்பியா அந்த பூச்சி பேரா? அப்புறம் dragon flies, dragon different kinds of stone. இது வந்து நம்ம இவ்வளோ வகையான பாறைகள் இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்குது. ஓ my God, இங்கே பாருங்கள். 4 மந்த் பேபி எப்படி இருக்கும், 5 மந்த் பேபி எப்படி இருக்கும், 6 மந்த் பேபி எப்படி இருக்கும், 8 மந்த் பேபி எப்படி இருக்கும், 9 மந்த் பேபி எப்படி இருக்குங்க. அடே சாமி, மனுஷன் சும்மா அப்படி அக்கு வேற அணியரை உரிச்சு வச்சிருக்கான். இது என்ன பாம்பு? சாரப்பாம்பு பாருங்க, எவ்வளோ பெரிய சாரப்பாம்பு. இது என்ன? இது மொன்ன பாம்பா? இது
மலைப்பாம்புண்ணா. இங்க சாரைப்பாம்புண்ணா.
மலை பாம்புல மொன்ன பாம்புடா இது. ஏய் கீழே பாடுறா, ரெண்டு தலை பாம்பு.
அட கீழேயா?
மீன், சிறுத்தை பல்லா, சிறுத்தை ஓடு, முதலை ஓடு, வைல்டு பன்றி,
ஃபிஷ்.
குதிரை,
நார்மல் ஃபிஷ் அது.
ஃபிஷ்.
மீன் முட்டை அத்தா பெருசு இருக்குமா?
அடி சாமி, எக்ஸ் ஆஃப் ஃபிஷ்.
இங்கேயும் தான் இருக்கு, இங்கேயும் தான் இருக்கு.
இது வந்து
என்னண்ணா சுண்டல் மாதிரி இப்படி இருக்கு.
பச்சோந்தி பாரு, பச்சோந்தி போட்டு வச்சிருக்காங்க.
வச்சிருந்துலாம் பார்த்ததே இல்லை.
எல்லாத்தையும் வைக்கிறாங்க, கோழியெல்லாம் வைக்க மாட்டாங்க.
கோழி தான் நம்ம கறிக்கடையில பார்க்குறோம் டெய்லி.
கோழி தான் இங்கே இருக்கு. கோழி இங்கே.
இங்க பாருங்க, மாட்டுக்கன்று எப்படி இருக்கு, ஆட்டுக்குட்டி எப்படி இருக்கு.
குரங்கு குட்டி.
இது வந்து ஃப்ரூட் சீட்டிங் பேர்ட்ஸ், பேட் இருக்கு. இது என்னது?
காட்டு முயல்.
அனிமல்ஸ் க்ரோத்து, மிருகங்களின் வளர்ச்சி. வவ்வாலெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு.
பாவதெல்லாம்
குரங்குடா, பன்னி, முயல், குட்டி குரங்கா, உடும்பு, காட்டு முயல்,
என்ன இங்க பாருண்ணா, குட்டி குரங்கு. இதுல சூப்பரா இருக்கு. ஆட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி. அப்படியே சாமி, மனுஷன் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்காடா.
கரு.
பீஜியனு, பச்சோந்தி, குரங்குகளின் வளர்ச்சி பாரு, குரங்குகளின் வளர்ச்சி போட்டிருக்காங்க. மேலே என்ன இருக்கு? வைல்டு டாக், காட்டு நாயோட எலும்பு, பார்க்கிங் டீர்,
நம்மளோட எலும்பு இருக்கு.
குறைக்கும்.
குரைக்கும் மானோட இது,
நம்மளோட எலும்பு இருக்கு.
நம்மளுக்கு மனுஷனோட இது இருக்கு. பேந்தர், சிறுத்தையோட எலும்புங்க அது, கரடியோட எலும்பு.
ஐயோ, என்னடா இத்தனை பாம்பு இருக்கு.
கருமத்தை எனக்கு இந்த பாம்பை பார்த்தாலே பைத்தான பாருங்க, பொட்டலம் போட்டு வச்சிருக்கானு. சாரப்பாம்பு. இது என்ன பாம்பு இத்த சைஸு மலை எங்கடா இருந்து பிடிச்சிருப்பானுவ?
மலைப்பாம்பு.
அட கடவுளே, இந்த மலைப்பாம்பை பாருங்களேன். அடே சாமி, எவ்வளோ பெருசு இருக்கு.
அது என்னது?
நண்டுவக்காளி, முயல்குட்டி, அது ஆட்டுக்குட்டி.
அது கோட்.
இங்க ஒரு நல்ல பாம்பு, இந்த
இங்க
நாகப்பாம்பு இத்தனை.
வனப்பாம்பு, நாகப்பாம்பு, சாரப்பாம்பு, சாரப்பாம்பு.
நான் பார்த்து நைட்டு தூக்கம்.
கரடி, அடடா, இதெல்லாம் பார்க்கணும் வாங்க. பன்றி பன்றி பன்றி. இது என்னது?
நீங்க என்ன பண்றீங்க? Origin of earth.
Origin of எர்த்தா? ஓ,
அப்போ நம்மளாம் கீழே அடி மட்டத்துல இருக்குமா?
ஓ, பூமி உருவாயிருக்கு, மலை ஏறி, அது என்ன எரிமலை, அப்புறம் பறவை, லொட்டு லொசுக்குன்னு அப்படி உருவாகி மனுஷன் வந்திருக்கும்.
ஓ, நாம எங்க இருக்கணும்? ஃபிஷ்ஷு, தாலி, டிராகனு.
ஆர்ஜின் ஆஃப் எர்த்தில் குருவி கூடு, பறவை எல்லாமே இருக்கு. பறவை பறவை பறவை. நீலகிரி உட்பீச்சியன்.
மாம்ஸ், இங்க பாரு, தலையை மட்டும் வெட்டி வச்சிருக்காங்க. தலையை மட்டும் வெட்டி வச்சிருக்காங்க.
ஆமாம். அடுத்து காட்டுப்பூனையோட எலும்பு, பழுப்பு நிற கழுகு, பர்பிள் ஹெராயின், பழுப்பு நிற கொக்கு.
நீ மியூசியம் டீச்சர் ஆயிருவ.
எல்லாமே பாம்பு தான். இது எதோடைய பல்லு மனோஜ்?
இதெல்லாம் ஒரு மீன்.
இரம்.
ரொம்ப மீன். ஓ, இது மீனாமங்க. ரொம்ப மீன் பாருங்க, எத்தச்சோடு இருக்கு அப்பா. அது என்ன கீழே அந்த எலும்பு, அது என்னது?
அதோட வாய் அங்க. இல்ல, இதுதான் வாய் நினைக்கிறேன்.
இது திமிங்கலத்தின் முதுகெலும்பு.
இது
அடே எங்க அப்பாடி.
நான் சின்னதா இருக்கேண்ணா.
பாரு, ஆமா, ஆமையோடது.
ஆமாவோடு கடல் சிற்றாமையோடு. அப்பா, என்னென்னமோ வச்சிருக்காங்க.
கடிக்கும் அது. கை வை, கை வை, கடிக்கும்.
ரெட்டத்தாங்க. இங்க ஒரு ரெட்டத்தாங்க. யாராவது ஒரு தடவை வச்சு பார்த்துருக்கீங்களா? ஹார்ட் அந்த லங்ஸ் மாதிரி பாருங்க, ரெட்டத்தாங்க. ஒரே காம்புல பழப்பூ, ரெட்டை தேங்காய். இது என்னது?
அதான் நம்ம போனோம்ல,
ஊசி இலை மர விதை, ஈமுக்கோழி முட்டை, ஈமுக்கோழி முட்டை, யானை களஞ்சி மர விதை, ஆண் பெண் இன விதை, உண்ட பழமா?
நாங்க இதுக்கு போனோம்.
ஆண் பெண் இன விதை, உண்டப்பழம். டிக்கெட் ஃபால்ஸ்க்கு வந்து அம்மாவும் பாப்பாவும் வரல. ஏன்னா போன முன்னாடி காரில் போயிட்டாங்க, அதனால தெரியாது. ஸோ அதனால் நாங்கள் இப்போ ரிட்டர்ன் வரும்போது அதை காமிச்சு கூட்டிகிட்டு போக போகிறேன். ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு நம்ம ரிட்டர்ன் கீழே விட வேண்டியதான். என்ன இதில் போனால் வாங்க, அங்குள்ளே போய் பார்க்கலாம். உள்ள இதான் சாமி பார்த்துட்டு தான் மியூசியமு. அது மேப்பு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு மேப்பு. இறங்கு சாமி, குதி அப்படி போடு.
நாம தான் வந்து
வருத்தப்படுங்க வருத்தப்படுங்க.
பரவாயில்ல, அதான் சில்லட் பாருங்களா, அது போல
ஏன்னா பரவாயில்ல. இந்த சில் பார்த்தது அந்த சில்ல. சரி அங்க நில்லுங்க, போட்டோ எடுக்கலாம். மேலே ஏறி அதுக்குள்ளெல்லாம் போக முடியாது.
மீன் இருக்காதா?
மீன்லாம் இல்லை பாப்பா, வெறும் குட்டை தண்ணி. அங்கே பாரு, நாத்த முடிச்ச தண்ணி சேரா வருது. குளிக்கிறதுக்கு அலோடு இல்லை. ஏன்னா குடிக்காரன் இங்கே வந்து குடிச்சுட்டு பாட்டெல்லாம் போட்டு போயிட்டான். அதனால குடிக்கிறது இல்லைன்னா குளிக்கிறதுக்கும் அலோடாமா. குடிக்காரன் இங்கே வந்து குடிச்சு போடாத எல்லாம் அலோடு இல்லை.
என்ன பண்றது, அருவி பார்த்தாலே கால் நிக்க மாட்டேங்குது, குளிக்கலாம் தான் சொல்லுது.
ஆமா, அங்க இருந்து வருது பாரு லேன்.
ஆமா சரி போலாமா? நாங்க வந்து அந்த என்ன ஃபால்ஸு, அஞ்சு வீடு ஃபால்ஸ் போகலான்னு பார்த்தோம். அன்டைம் ஆயிடுச்சு, 6 மணி ஆயிடுச்சு, விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால ஏதோ வந்து இங்கே குகை இருக்காமா, அது வேற அழிஞ்சு போச்சுப்பா. அந்த கேவ் என்ன கேவு? டூம்ஸ் கேவா? டால்மின்ஸ் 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 குகை இங்கே இருக்குது. ஸோ அதை போய் பாட்டு வர போகிறோம்.
எங்க இருந்து
இங்கே தான் சாமி எங்கே இருக்குது.
விநாயகர் கோயில் இங்க இருக்கு.
இது விநாயகர் கோயிலா?
அப்புறம்
சரி ஏதோ ஒன்று
என்ன இருந்துச்சப்பா?
தெரியலையே. கல்லு தான் இருந்துச்சு. அது கல், விநாயகர் கோயில் இல்லை, அது கல்.
சிலை.
என்ன மனோச்சே, காலை அகட்டி நடக்கிறபடி அப்படி அப்படி உதறி உதறி நடக்கிற ஒரு உதறு. இதுதான் குகை. அந்த நம்ம மியூசியமில் பார்த்தோம்ல, ஆதிகால மனிதர்கள் 5700 வருடங்களுக்கு முன்னாடி அவங்களோட வீடு எப்படி இருந்ததுன்னா இப்படி தான் இருந்ததாம்மா. பாருங்க, இந்த நம்ம அந்த மியூசியமில் பார்த்த மாதிரி இருக்கு.
அரிசி போட்டா சோறாகுது.
சரி திருப்பிட்டு போகலாம் வாங்க. நான் என்னமோ குகைங்கோ என்னமோ நினச்சி வந்தேன். இது வந்து நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம். ஆதி மனிதர்கள் குள்ள மனிதர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க வாழ்ந்த இடமா நம்ம பார்த்தோம்ல அந்த 5700 வருட பழங்காலத்து மக்கள் வாழ்ந்த இடம். அந்த இது கேட் எங்க இருக்கு?
கேட் அங்க அதுக்குள்ள கீழே
அங்க கீழ இருக்குது.
எங்க கேட் ஓப்பன் தான் இருக்குது.
சொல்லிட்டோம். அங்க இருக்கு.
கேட்டு கேட்டுன்னு சொல்லிட்டு எங்காலும் வந்துட்டாங்க.
அந்த அம்மிக்கல்லு கூட
ஆதிகாலர் மனித அந்த குள்ள மனிதர்கள் யூஸ் பண்ண அம்மிக்கல், சாரி உரல், அம்மிக்கல், இதுதாங்க குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடமாமா.
அம்மிக்கல்லு
இது பாருங்க எப்படி இருக்கு. இதுக்குள்ள எப்படி படுத்திருப்பாங்க இங்க பாருங்களேன். அடே கண்ணு,
குளிரும் இருக்காதுடா.
இங்க பாருங்க.
எந்த இதுவுமே இல்லாம
சரி இந்த கல்லை எப்படி இங்க தூக்கி வச்சிருப்பாங்க?
இது சமையல் ஆட்டுக்குண்ணா. ஆமா, குள்ள மனிதர்கள் எப்படி தூக்குவாங்க?
இந்த கல்லை யார் எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க?
அதெல்லாம் வேணும்னு செஞ்சாங்க. ஆமா, கிரைன் வந்துருக்கு.
கிரெயின் வந்திருக்கும் அந்த காலத்துல உள்ள கிரெயின்.
ஆதிகால குள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் மக்களே, பார்த்துக்கோங்க. இது டாய்லெட்டா? இது
டால்மென்ஸ் கேவ்.
டால்மென்ஸ் கேவ். ஐயா.
5000 வருஷம்.